வணக்கம் சான்றோர்களே, வணக்கம். நான் உங்கள் Amsi Anil Kumar பேசுகிறேன். இதுவரை 11 காணொளிகளை பதிவேற்றம் செய்துவிட்டேன். அனைத்து காணொளிகளும் நீங்கள் தருகின்ற அபரிமிதமான ஆதரவு தான் எம்மை மென்மேலும் பேச வைக்கிறது என்பதனை சொல்லி, இன்றைய நம்முடைய கருத்து களஞ்சியம் நிகழ்ச்சியில் நம்முடைய மாணவ செல்வங்களுக்காக சில கணித கோட்பாடுகளை சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். என் அன்பு செல்லங்களே, நீங்கள் வாழ்க்கையில் நல்லவற்றை கூட்டிக் கொள்ளுங்கள், தீயவற்றை கழித்து கொள்ளுங்கள், அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள், வியூகத்தை வகுத்து கொள்ளுங்கள், இன்ப துன்பங்களை சமமாக பாவித்துக் கொள்ளுங்கள் என்னும் கணித கோட்பாடுகளை உங்களுக்கு சொல்லி, நீங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் கேள்விக்குறியாக மாறக்கூடாது. நீங்கள் நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும். அப்படி ஆச்சரியக்குறியாக நீங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால், இன்றே இப்பொழுதே இந்த கணமே நீங்கள் புத்தகத்தை கண்டிப்பாக தலை குனிந்து படிக்க வேண்டும். புத்தகங்களை தலை குனிந்து படித்தீர்கள் என்று சொன்னால் நாளை சமூகம் உங்களை தலை நிமிர்ந்து பார்க்கும் என்பதில் கண்டிப்பாக ஐயமே இல்லை என்பதனை சொல்லி, என் அன்பு செல்லங்களே, மாணவ செல்வங்களே, உங்களுக்காக எமது காணொளியில் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அனைத்தையும் பாருங்கள், பகிருங்கள் என உங்களை மென்மேலும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, நாளைய தினம் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Amsi Anil Kumar. வணக்கம் சான்றோர்களே, வணக்கம்.